கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இவ்வுலகம் போராட்டங்களும் அநீதிகளும் வன்முறைகளும் சீர்கேடுகளும் இயற்கை பேரழிவுகளும் நிறைந்தது. நாம் ஒவ்வொருவருமே பலவித குறைபாடுகளுடனும் பலவீனங்களுடனும் பிரச்சனைகளுடனும் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், இந்த குறுகிய சிலுவை பாதையை அனுதினமும் தியானித்து நம் குடும்பங்களை, உறவுகளை, நம் உள்ளங்களை புனிதப்படுத்துவோம். இச்சிலுவை பாதையில் துன்புறும் இயேசு நமக்கு முன் சென்று நமக்கான பாதையை உருவாக்கி தருகிறார். அவரோடு இணைந்து நாம் வாழ்வோம்.
இயேசு பாடுபட்ட முதல் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும் சிறைப்பட்டோருக்கு விடுதலை தரவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று வீர முழக்கமிட்ட இயேசுவை மக்கள் கைவிட்டனர். இதனால் அநியாய தீர்ப்புக்கு முன் இயேசு மௌனம் காக்கிறார். இன்றைய சூழலில் கைவிடப்பட்ட இயேசுவை போல் நாங்களும் கைவிடப்பட்டோம். பெற்ற குழந்தைகள் கைவிட்டனர், சுற்றம் கைவிட்டது, உடல் பலம் கைவிட்டது, அழகு கைவிட்டது. குடும்பங்களிலும் சமூகத்திலும் எங்கள் பேச்சு எடுபடவில்லை. ஆகவே நாங்கள் வாய் பேசாதவர்களானோம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பிறரை தீர்ப்பிடாமல் இருக்கும் வரத்தை தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட இரண்டாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் தோள்மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது.
குற்றவாளிகள் சட்டத்தின் சந்து பொந்துகளில் நின்று தப்பித்துக் கொள்கிறார்கள். அப்பாவிகள் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். அவர்களுள் இயேசு முதன்மையானவர். அனைவரும் அழியாமல் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டே நான் இவ்வுலகிற்கு வந்தேன் என்ற வார்த்தையை வாழ்வாக்க தன் உடலையே சிலுவைக்கு அடமானம் வைத்து நமக்கு வாழ்வு தர துணிவுடன் சிலுவையை சுமக்கிறார் இயேசு. இன்றைய சூழலில் மரணத்துக்கு சமமான பிரசவம் என்னும் சிலுவையை தாங்கிக் கொண்டேன். பச்சிளம் குழந்தைக்காக பத்தியம் என்ற சிலுவை சுமந்தேன். நோயுற்றிருக்கையில் தூக்கமற்று நான் அழுதேன். தேர்வு காலங்களில் குழந்தைகளுக்காய் கண் விழித்தேன். அப்பொழுதெல்லாம் வலிக்காத சிலுவை இப்போது வலிக்கிறது, முதியோர் இல்லங்களிலும் வீதிகளிலும் கிடக்கின்ற பொழுது.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் எங்களுடைய துன்பச் சிலுவையை பொறுமையோடு சுமக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமென்.
இயேசு பாடுபட்ட மூன்றாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று கூறிய இயேசுவின் உள்ளத்தில் இருந்த திடம் உடலில் இல்லை. உள்ளத்தில் லட்சியத்தையும் உடலில் பாரச் சிலுவையையும் சுமந்த இயேசு மனிதனின் இயலாமையால் வலுவிழந்து முதல் முறை தரையில் விழுகிறார். இன்றைய சூழலில் எங்கள் அதிகாரம் வீழ்ந்தது, எங்கள் வலிமை வீழ்ந்தது, எங்கள் செல்வாக்கு வீழ்ந்தது, எங்களின் பிடிமானம் வீழ்ந்தது, எங்கள் துயரங்களை பேச நாதி இல்லை. இதனால் வலுவிழந்து வாழ்கிறோம் தெருக்களிலும் முதியோர் இல்லங்களிலும்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பாவத்தில் விழுந்து கிடக்காமல் அதை விட்டு எழுந்து நடக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட நான்காம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு தன் தாயை சந்திக்கிறார்.
சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன் என்று போதித்த இயேசுவுக்கு தடுமாற்றம். அருகில் இருந்தும் அரவணைக்க முடியாமல் அங்கலாய்க்கும் தாய்மகன் சந்திப்பில் பாச பரிமாற்றம் நிகழ்கிறது. இன்றைய சூழலில் கண்ணீரே, எங்கள் கண்களில் இருந்து நீயும் விலகி போய்விடாதே. பாசம் காட்டி ஏமாற்றியவர்களை, அன்பின் பெயரால் அனாதையாக விட்டவர்களை நாங்கள் மன்னித்து விடுகிறோம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் என்றென்றும் வியாகுல மாதாவின் அருளை அடைய வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட ஐந்தாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு சிலுவையை சுமக்க சீமோன் உதவி செய்கிறார்.
மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று போதித்த இயேசுவின் கல்வாரி பயணத்தில் முன்பின் அறியாத எளிய மனிதர் சீமோன் துன்புறும் இயேசுவின் சிலுவையை சுமக்க தோள் கொடுக்கிறார். இன்றைய சூழலில் கருப்பைகளே, உங்களுக்கு தெரியும் ஒரு தாயின் துயரங்கள். என் குழந்தை உதைக்கையில் தாங்கிக் கொண்டேன். கருப்போ சிவப்போ அழகோ அசிங்கமோ என் குழந்தை என்பதற்காக சுமந்து கொண்டேன். அதே குழந்தைக்கு இன்று நான் அருவருப்பாகிவிட்டேன். அதனால் முதியோர் இல்லம் என்னை சுமக்கிறது.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பிறரின் துன்ப வேளையில் அவரின் சுமையை சுமக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட ஆறாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் முகத்தை வெரோனிக்காள் துடைக்கிறாள்.
துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள் என்று போதித்த இயேசுவின் முகம் அழகிழந்து நிற்கும் காட்சி வெரோனிக்காவின் கண்களுக்கு கருணையூட்டுகிறது. விரைந்து செல்கிறார் இயேசுவிடம், துணிந்து துடைக்கிறார் அவரின் திருமுகத்தை. இன்றைய சூழலில் வியர்வை துளிகளே, உங்களிடம் என் நீதியை வைக்கிறேன். எங்கள் வலிமையில் உழைப்பை பெற்ற பிள்ளைகள் எங்கள் முதுமையில் காப்பாற்ற மறுக்கிறார்கள். பச்சையாக இருக்கும்போது இளைப்பாறவும் காய்ந்து போனவுடன் வெட்டி எறிதலும் தான் வாழ்க்கை என்றால் காட்டு மரமாகவே பிறந்திருக்கலாம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பிறரின் துயரங்களை துடைக்கும் வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட ஏழாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
விழுந்து விட்டேன் என்ற விரக்தி இல்லை, தூக்கிவிட யாரும் இல்லை என்ற துக்கம் இல்லை. பாரமாயிருந்தாலும் தூரமாயிருந்தாலும் கல்வாரியை அடைவது ஒன்றே தனது லட்சியம் என உணர்ந்த இயேசுவுக்கு இந்த இரண்டாம் சறுக்கலில் சிலுவையுடன் தரையில் கீழே விழுகிறார். இன்றைய சூழலில் சமூக வலைதளங்களிலும் போதை பொருட்களிலும் பொய்யான உறவுகளிலும் பகட்டான வாழ்க்கையிலும் மூழ்கி கிடக்கும் பலருக்கு இது தொடரும் சறுக்கல். இந்த சறுக்கல் தான் இன்று முதியோர் இல்லங்களில் தாயாக தந்தையாக தொடர்கிறது.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் பாவத்தில் மீண்டும் மீண்டும் விழாமல் இருக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட எட்டாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்.
இயேசு தன் பணிவாழ்வில் பெண்களுக்கு முன்னுரிமை தந்தார். சமாரிய பெண்ணோடு சகஜமாக உரையாடினார். விபச்சார பெண்ணின் தீர்ப்பை மாற்றி எழுதினார். மார்த்தா மரியா வீட்டிற்கு சென்றார். யாயிரின் மகளை உயிர்ப்பித்தார். இப்படி ஏராளமான பெண்களுக்கு முன்னுரிமை தந்து மேன்மைப்படுத்தியதால் எருசலேம் பெண்கள் இயேசுவின் நிலை கண்டு கண் கலங்குகிறார்கள். இன்றைய சூழலில் தன் தாய், மனைவி, தங்கை, அக்கா, மகள் என உரிமை கொண்டாடி அவர்களின் பெண்மையை பாதுகாப்பதில் விழிப்பாயிருக்கும் ஆண்களின் அக்கறையும் அன்பும் அடுத்திருக்கும் பெண்கள் மீது வருவதில்லை. உங்களின் தவறான வளர்ப்பினால் உங்கள் பிள்ளைகளை சமூக விரோதிகளாக, பாலியல் குற்றவாளிகளாக மாற்றிவிடாதீர்கள்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் எங்கள் பாவங்களுக்காக அழுது திருந்தி வாழ வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட ஒன்பதாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களை காத்திடுவேன் என்று போதித்த இயேசு தன் பணிவாழ்வில் சவால்களை சந்தித்தார். தேவையில்லாத குற்ற பழிகளை சுமந்தார். இருப்பினும் தடுக்கி விழுந்தவர்களை தாங்கி பிடித்த இயேசு பாரம் தாங்காமல் மூன்றாம் முறையாக மண்ணில் சாய்கிறார். இன்றைய சூழலில் இயேசுவை போல் நாங்களும் மண்ணோடு மண்ணாகிவிட்டோம். அவமானங்களை சந்தித்து விட்டோம். நீங்கள் அடித்தால் திருப்பி அடிக்க சக்தி இல்லை, கத்தவும் வலிமை இல்லை. உயிர் மட்டும் மிச்சம் இருக்கிறது, அதையாவது விட்டு வையுங்கள்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் துன்பத்தில் விழுந்தாலும் மீண்டும் உம்மைப் போல் எழுந்து நல்வழியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட பத்தாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் ஆடைகள் களையப்படுகிறது.
நான் அவமானம் அடையேன், என் முகத்தை கற்பாறையாக்கிக் கொண்டேன், இழிநிலையை நான் அடைவதில்லை என்று போதித்த இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டால் போதும் நலமாவேன் என்று நம்பிய பெண்ணிற்கு நடந்த அற்புதத்தை அறியாத கல் நெஞ்ச கயவர்கள் இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இன்றைய சூழலில் ஒரு காலத்தில் எங்கள் பிள்ளைகளின் நிர்வாணங்களை எங்கள் நிர்வாணங்களால் மறைத்தோம். அவர்களின் சிறுமையை எங்களின் பொறுமையால் மூடினோம். இன்று எங்களை கவனித்துக் கொள்ள அலுத்து போகிறார்கள். ஆடைகளின் விலைகள் கணக்கு பார்க்கப்படுகின்றன.
ஜெபம். அன்பு இயேசுவே, எங்களுக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதை பொறுமையோடு ஏற்று நடக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட பதினொன்றாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
தொட்டால் தீட்டு என்று ஒதுக்கப்பட்ட தொழுநோயாளியை தொட்ட கரங்களுக்கு கிடைத்த வெகுமதி ஆணிகள். ஏழைகளின் ஏற்றத்திற்கு தன்னை ஏணியாக்கி கொண்ட இயேசு இப்போது மூன்று ஆணிகளுக்கிடையே அடைபட்டு அறையப்பட்டு தொங்குகிறார். இன்றைய சூழலில் வழியோரங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் தெருக்களிலும் மனநிலை மருத்துவமனைகளிலும் கணவனால், பிள்ளைகளால், பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்களாய் இருக்கும் எங்களை உங்கள் வார்த்தைகளால் புறக்கணித்தீர்கள். இயேசுவின் மூன்று ஆணிகளை விட நீங்கள் மிக கொடூரமானவர்களே.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் இவ்வுலக இன்பத்தையே நாடாமல் அவற்றைக் கொண்டு உமது அரசில் சேர அருள் புரியும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட பனிரெண்டாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார்.
கொடைகளின் நாயகன் இயேசு கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர். நாடி வந்த அனைவருக்கும் நலத்தை கொடுத்தார். தேடி வந்த யாவருக்கும் சமாதானம் தந்தார். இறுதியில் எல்லோராலும் கைவிடப்பட்டார். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் யாருக்காக தன் உயிரை கொடுக்க வேண்டும் என்பதற்கும் இயேசுவின் மரணமே ஒரு சான்று. இன்றைய சூழலில் என்னை கைவிட்டவர்களை, குப்பை என கருதி என்னை புறம் தள்ளியவர்களை, என்னை தனிமையில் தவிக்க விட்டவர்களை நான் ஏன் நினைத்து அழ வேண்டும்? எல்லா கடமைகளையும் முடித்து விட்டேன் என்ற மன நிறைவுடன் நிறைவாழ்வை நோக்கிட வரம் தா.
ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் எங்கள் பாவங்களை உம் சிலுவையோடு விட்டுவிட்டு புது வாழ்வு வாழ வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட பதிமூன்றாம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு தன் தாயின் மடியில் கிடக்கிறார்.
ஆகட்டும் என்று அடிபணிந்த அன்னை மரியா கருவில் தாங்கிய தன் மகனை கல்லறை வரை தாங்குகிறார். அன்று குழந்தையாய் மடியில் தவழ்ந்த மகனை இன்று சடலமாய் தாங்குகிறாள். தன் ஒரே மகனின் மரணத்தை நேரில் கண்ட வீரத்தாய் நம் வியாகுல அன்னை. இன்றைய சூழலில் வேண்டப்படாதவர்களாய் வீட்டை விட்டு துரத்தப்படும் முதியவர்கள், பிறந்த வீட்டில் வறுமை, புகுந்த வீட்டில் கொடுமை என வாழும் பெண்கள், இவர்களுக்கு தாய்மடியாயிருப்பது இன்றைய ஆதரவற்றோர் இல்லங்கள்.
ஜெபம். அன்பு இயேசுவே, எங்கள் இதயத்தில் உம்முடைய திருக்காயங்களும் தேவ அன்னையின் வியாகுலங்களும் பதிந்திருக்க வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.
இயேசு பாடுபட்ட பதினான்காம் நிலை.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார்.
மனிதனின் மனமாற்றத்திற்காக, தியாகத்திற்காக, பிறரன்புக்காக, சமாதானத்திற்காக, ஒடுக்கப்பட்ட ஏழை எளியவர்களின் நல்வாழ்வுக்காக உழைத்த இயேசுவின் உடலை மண்ணில் அடக்கம் செய்துவிட்டனர். இன்றைய சூழலில் கல்லறைகளே, நீங்கள் யாருடைய வருகையிலும் வரவு செலவு பார்ப்பதில்லை, யாருடைய குணங்களையும் விமர்சிப்பதில்லை, இவரோடு வாழவே முடியாது என்று எவரையும் நிராகரிப்பதில்லை, நிராகரிக்கப்பட்ட யாரையும் நீங்கள் மறுப்பதில்லை.
ஜெபம். அன்பு இயேசுவே, எங்களின் கோபம், பொறாமை, சுயநலம், தீய எண்ணம், தீய சிந்தனை இவைகளை உம்மோடு கல்லறையில் புதைத்து நல் மனிதனாக வாழ வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக. ஆமேன்.